என்னங்க பண்றீங்க? இன்னும் எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் டைம் முடியலையா? டைம் என்ன தெரியுமா? 10. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வெள்ளிக்கிழமை கோலம். இப்படிதான் கோலம் போட்டு வாசல்ல மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இங்கே வந்து பாருங்க துளசி மாடம். இதுக்கு வந்து துளசி வந்து நானும் வச்சுக்கிட்டே இருக்கேன், செத்து செத்து போயிடுறாங்க துளசி அம்மா. என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா வெயில் இதுக்கு வந்து தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. இங்கே பாருங்க செடி பாருங்க, விநாயகர் எப்படி இருக்கு. என்னுடைய வாசல், நிலைவாசல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஃப்ளவர் பிடிச்சிருக்கா? இந்த ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா அம்மணி சேனல், அம்மாச்சி சேனல் நினைக்கிறேன். அவங்கள பார்த்து தான் இதை நான் டெக்கரேட் பண்ணேன். மேலே வந்து நெல் இருக்கு இல்லையா, நெல்லோட இது. இப்போ மோஸ்ட்லி நிறையா பேர் இதுதான் இப்போ வச்சிட்டு இருக்காங்க. நானும் யூடியூப் பார்த்து தான் இது வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த படம் இங்கே வந்து மாட்டியிருக்கேன். கிரகலட்சுமி. நம்ம வீட்டு வாசல் வெளியே போகும்போது மாட்டணும். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா கிருஷ்ணர். இது வந்து அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்கினது. நெக்ஸ்ட் இங்கே ஒரு பூஜாடி வச்சிருக்கேன். ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு வச்சிருக்கேன். முன்னாடி வந்து ஒரு மேட்டு, ஒரு அழகான பூ மேட் வாங்கி போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. அப்புறம் அப்படியே வந்தோம்னா பூஜை ரூம். இப்போதான் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டேன். இன்னும் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அவர் வந்து ரெடி ஆயிட்டு அவர் தான் ஒரு பெரிய பூஜை போடுவார். தீர்த்தெல்லாம் மாற்றணும். பாருங்க பாருங்க, பெருமாளுக்கு பூ எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, குட்டி மகாலட்சுமி எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க. இது வந்து எப்படி இருக்கு பாருங்க. இந்த குட்டி வளையல் வந்து இந்த மாதிரி நான் மாட்டிருக்கேன் காமாட்சி விளக்குல. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. முருகப்பா. அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதுதான் நான் பூஜை பண்ற இடம். ஓர பூஜை பண்ணுவேன் முருகருக்கு செவ்வாய்க்கிழமைனா. ஓகேங்க, இதுதான் இப்போ வெள்ளிக்கிழமை இப்போ இது வரைக்கும் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் ஒரு பெரிய பூஜை பண்ணிட்டு இன்னைக்கு வந்து காலையில வந்து பூரி சுட்டேன். பூரி சுட்டு பூரி மசாலா. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.